உங்கள் SIVA VIN A to Z.
பாருங்கள், ஆடு, அதாவது செம்மறி ஆடு. பாருங்கள், ஒரு இயற்கை விவசாயி வந்து அந்த ஆட்டை மேய்ச்சிட்ருக்காரு. நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் ஆடு மாடு. இதில் வந்து மழை பெய்யாமல் அப்படியே இதாக இருக்குது. இதில் வந்து செஞ்சிட்ருக்காரு. ஒரே ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு ஆடை மேய்ச்சிட்ருக்காரு. இது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த பண்டிகைகளுக்கு பயன்படுது, பண்டிகைகளுக்கு பயன்படுது. நல்லா பாருங்கள், எவ்வளோ ஒரு வெயில், பயங்கர வெயில். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இந்த ஆடை மேய்ச்சிட்ருக்காரு. இது இந்த பிரியாணி அந்த விழாக்கால பண்டிகைகளுக்கு பூரா அந்த ஆடு வந்து பயன்படுது. இன்றைக்கி வந்து இது ரேட்டு தான் பயங்கரமாக ரேட்டாக இருக்குது, பயங்கரமான ரேட்டு. அதனால் இது ஒரு சுய தொழிலாகவும் பண்ணலாம், உங்கள் வீட்டிலேருந்தே பண்ணலாம். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.